நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை கட்டார் எகிப்திய தலைவர்களுடன் ஜோ பைடன் ரகசிய பேச்சு. எகிப்திய ஜனாதிபதி அப்தல் ஃபதா அல் சிசி மற்றும் கட்டாரின் Emir Sheikh Tamim bin Hamad Al Thani ஆகியோரை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனித்தனியாக அழைத்து தொலைபேசியில் உரையாடியுள்ளார். இதன்போது ஹமாஸ் பிடியில் உள்ள பணைய கைதிகளை விடுவிக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளார். மேலும் பாலஸ்தீனிய கைதிகளுக்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளை பரிமாறிக்கொள்வதையும் இந்த அழைப்பில் பேசியுள்ளார். உக்ரைனில் கல்வி நிறுவனத்தை தாக்கிய ரஷ்ய ஏவுகணை 4 பேர் பலி. உக்ரைனிய கருங்கடல் துறைமுகமான ஒடேஷாவில் உள்ள ஒரு பிரபலமான கடற்கரை பூங்காவில் உள்ள கல்வி நிறுவனம் மீது ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் குறைந்தது 4 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 32 பேர் காயமடைந்தார்கள் என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 4 வயது குழந்தை உட்பட காயமடைந்தவர்களில் 7 பேரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக பிராந்திய கவர்னர் ஒலேக் கிப்பர் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களில் மற்றொரு குழந்தையும் கர்ப்பிணி பெண்ணும் அடங்குவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செங்கடலில் 4 கப்பல்கள் மீது ஹவுதிகள் தீவிர தாக்குதல். இந்திய பெருங்கடலில் MSC ஆரியன் கொள்கலன் கப்பலை ட்ரோன் தாக்குதலில் குறிவைத்ததாக ஏமனின் ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். ஈரானுடன் இணைந்த குழு சைக்கிலேட்ஸ் வணிக கப்பல் மற்றும் செங்கடலில் 2 அமெரிக்க கப்பல்களை குறிவைத்ததாகவும் அதன் செய்தி தொடர்பாளர் இன்று தெரிவித்துள்ளார். மால்டா கொடியுடன் கூடிய கொள்கலன் கப்பல் ஒன்று ஜிபூட்டியிலிருந்து சவுதி நகரமான ஜெட்டாவுக்கு செல்லும் போது 3 ஏவுகணைகளால் குறிவைக்கப்பட்டதாகவும் பிரித்தானிய கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான ஆம்ப்ரே ஏற்கனவே தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேட்டோ தலைவர் திடீர் விஜயம், உக்ரைனுக்கு வந்து குவியும் ஆயுதங்கள். உக்ரைனுக்கு போதிய ஆயுதங்களை வழங்க நேட்டோ நாடுகள் தயாராகி வருகின்றன. நேட்டோ தலைவர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் உக்ரைனுக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். சமீபத்திய மாதங்களில் இராணுவ உதவிக்கான வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டனர். ஆனால் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளின் விநியோகம் அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சுக்கு வருகை தரும் சீன ஜனாதிபதி. சீனாவின் ஜனாதிபதி ஷி ஜின்பிங் 2 நாட்கள் சுற்றுப்பயணமாக பிரான்சுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். எதிர்வரும் மே 6ஆம் திகதி மற்றும் 7ஆம் திகதிகளில் அவர் பாரிஸில் தங்கியிருப்பார் என்றும் பல்வேறு அரச நிகழ்வுகளில் பங்கேற்பதாக திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் சீன நட்பு ஒப்பந்தத்தின் 60ஆம் ஆண்டு நினைவு நாளை கொண்டாடும் முகமாக இந்த வருகை அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவுக்குள் சிறிய படகில் 7000 குடியேறியோர் வருகை. 2024ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களில் சிறிய படகு மூலம் பிரித்தானியாவுக்கு வரும் குடியேறியோரின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. இதுவரை 7167க்கு மேற்பட்ட மக்கள் ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டு ஆங்கில கால்வாயினை கடந்து 2024இல் வந்துள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இது 2023ஆம் ஆண்டில் அதே காலகட்டத்தில் 5745ஆக இருந்ததுடன் ஒப்பிடுகையில் அதிகமாகும். சுவிட்சர்லாந்தில் 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உயர்ந்த சிறை கைதிகளின் எண்ணிக்கை. சுவிட்சர்லாந்தில் சிறை கைதிகளின் எண்ணிக்கை ஒரு தசாப்தத்தில் அதிகபட்சமாக உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் இறுதியில் சுவிட்சர்லாந்தில் 6881 பெண்களும் ஆண்களும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 7% அதிகமாகும். கைதிகளின் விகிதம் 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் புகலிடம் கோர முயற்சிக்கின்றவர்களுக்கு அதிர்ச்சி தகவல். ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயனின் கட்சி ருவாண்டா பாணி புகலிட ஒப்பந்த யோசனையினை முன்வைத்த பின்னர் பிரித்தானியாவின் நடைமுறை பின்பற்றப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஆணையரின் ஐரோப்பிய மக்கள் கட்சி பாதுகாப்பான மூன்றாம் நாடுகள் என்ற கருத்தை செயல்படுத்த விரும்புவதாக கூறியுள்ளது. அதற்கமைய ஐரோப்பிய ஒன்றியத்தில் புகலிடம் கோரி விண்ணப்பிப்பவர்கள் பாதுகாப்பான மூன்றாவது நாட்டுக்கு மாற்றப்படலாம் மற்றும் அங்கு புகலிட நடைமுறைக்கு உட்படுத்தப்படலாம் என்றும் ஐரோப்பிய மக்கள் கட்சி வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெர்மன் அரசாங்கத்தை கவிழ்க்க சதி, 9 பேரிடம் விசாரணை ஆரம்பம். ஜெர்மன் பாராளுமன்றத்தை தாக்கி அரசாங்கத்தை கவிழ்க்க சதி செய்ததாக கூறப்படும் தீவிர வலதுசாரி குழுவின் முதல் உறுப்பினர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். ஆட்சி கவிழ்ப்பு சதியில் பங்கேற்பதாக சந்தேகிக்கப்படும் 9 பேர் 3 நகரங்களில் உள்ள 3 நீதிமன்றங்களுக்கிடையில் பிரிந்து நீதிமன்ற வழக்கை எதிர்கொள்கின்றனர். இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.